விஜயதசமி, விஜயன்னா வெற்றின்னு அர்த்தம், தசமின்னா 10வது நாள்னு அர்த்தம். ஏன் இந்த நாளை கொண்டாடினாங்கன்னா பௌத்த பண்டிகை இது. ஆக்சுவலா இது இந்து பண்டிகை இல்லை, பௌத்த பண்டிகை. ஏன் கொண்டாடினாங்கன்னா மாமன்னர் சக்கரவர்த்தி அசோகன் கலிங்கத்தை வென்ற மகிழ்ச்சியில வந்து இருக்கிற ஒரு பௌத்த பிக்கு போய் அசோகனை பார்த்து கேட்கிறார், மன்னா நீ வெற்றி அடைந்ததாக மகிழ்ச்சி அடையாதே, நீ தோல்வி அடைந்திருக்கிறாய். அவருக்கு புரியல, நீ போய் கலிங்கத்தை பார்த்துட்டு வா. பல்லாயிரக்கணக்கான படை வீரர்கள் குற்றுயிரும் குலையுருமாக கிடந்து துடிக்கிறார். அந்த காட்சியை பார்த்த உடனே மன்னனுடைய மனம் அதிர்ச்சிக்குள்ளாச்சு. போர் இவ்வளவு மோசமானதா, ரத்த ஆறு ஓடுகிறதே, எவ்வளவு கொடூரம் நிறைந்தது. அப்படியே வராரு திருப்பி அரண்மனையில் இருக்கக்கூடிய பௌத்த பிக்கு, மன்னா சொல், நீ வெற்றி பெற்றாயா தோல்வி அடைந்தாயா? நான் ஒப்புக்கொள்கிறேன், தோற்று போனேன். அப்பதான் அவர் சொல்றாரு, இனிமேல் நீ உண்மையிலேயே மனிதநேயம் உள்ளவனா இருந்தா எந்த காலத்திலும் போர் செய்ய மாட்டேன் உறுதி, எல்லா ஆயுதங்களையும் தூக்கி போட்டார். இனி எந்த காலத்திலும் யுத்தம் இல்லை என்ற முடிவுக்கு வந்த 10வது நாள் தான் இந்த விஜயதசமி என்று கொண்டாடப்படுது. இன்னைக்கு ஆயுத பூஜைனா வீட்டில் இருக்கிற ஆயுதத்தை கொண்டு போய் வைக்கிறாங்க. இதெல்லாம் ஆயுதம் ஆயுதம் ஆயுதம். உண்மையிலேயே போர் ஆயுதங்களை தான் வந்து வச்சு அவங்க வந்து கழுவி வச்சாங்க. இனிமே வந்து அதை பயன்படுத்தக்கூடாது, ரத்தத்துக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு வச்சுட்டு அதை நினைவு கூறக்கூடிய போர் தொழிலை விட்டா அடுத்து என்ன? எஜுகேஷன் தான். அதான் இன்னைக்கு சரஸ்வதி பூஜை கொண்டாடுறோம். யுத்தம் இல்லைன்னா கல்வி.